11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.10 இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் A equal to 4, B equal to 6 மற்றும் சி ஈக்குவல் டு 8 எனில் 4 cos B plus 3 cos C equal to 2 என காண்பி என கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிபந்தனையை நிறுவுறதுக்கு நம்ம கொசைன் சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் ஏ 4, பி 6 மற்றும் சியின் மதிப்பானது 8. கொசைன் விதியை எழுதிடுறோம். கொசைன் விதியை பொறுத்த வரைக்கும் காஸ் பி மற்றும் காஸ் சி அப்படிங்கிறது நிறுவ வேண்டிய நிபந்தனையில் இடதுபுறம் இருக்கிறதுனால காஸ் பி மற்றும் காஸ் சி வரக்கூடிய கொசைன் விதிகளை மட்டும் எடுக்கிறோம். காஸ் பி என்பது C square plus A square minus B square divided by 2C. A என்பது இதில் மதிப்புகளை பிரதியிடலாம். சியின் மதிப்பானது 8, 8 ஸ்கொயர் ப்ளஸ் ஏயின் மதிப்பு 4 ஸ்கொயர் மைனஸ் 6 ஸ்கொயர் பை டினாமினேட்டர் மதிப்பு 2 பெருக்கல் சியின் மதிப்பு 8 பெருக்கல் ஏயின் மதிப்பு 4. இதை சுருக்கலாம். 8 8 64, 4 பெருக்கல் 4 16 மைனஸ் 6 பெருக்கல் 6 36 பை டினாமினேட்டர் மதிப்பு 8 2 16, 16 4 64. நியூமரேட்டர் மதிப்புகளை சுருக்கிறப்ப 64 ப்ளஸ் 16 80, 80 மைனஸ் 36 எனும் பொழுது 44 பை 64. நாலாவது வாய்ப்பாட்டால் அடிக்கிறப்ப ஓர் நான்கு நான்கு, ஓர் நான்கு நான்கு, ஒரு நாலு, மீதி 2, 24ல் 6 4 16. மதிப்பு 11 பை 16 என காஸ் பியின் மதிப்பு கிடைக்கிறது. மற்றும் காஸ் சியின் மதிப்பு தெரியணும். எனவே காஸ் சிக்கு உண்டான கொசைன் விதியானது A square plus B square minus C square divided by 2ab. மதிப்புகளை பிரதியிடுவோம். ஏயின் மதிப்பானது 4, 4 ஸ்கொயர் ப்ளஸ் பி என்பது 6, 6 ஸ்கொயர் மைனஸ் சியின் மதிப்பு 8 ஸ்கொயர் டிவைடட் பை டினாமினேட்டரில் 2 பெருக்கல் ஏயின் மதிப்பு 4, பியின் மதிப்பானது 6. இதை சுருக்கலாம். 4 பெருக்கல் 4 16, 6 பெருக்கல் 6 36 மைனஸ் 8 8 64 மதிப்பு டிவைடட் பை ரெண்டாங்கு 8, 8 பெருக்கல் 6 48. 16 ப்ளஸ் 36 இரண்டு மதிப்புகளையும் கூட்டுற 46 52, 52 மைனஸ் 64 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 12 பை 48. 12வது வாய்ப்பாட்டால் அடிக்கிறப்ப ஓர் 12, 4 4 12 48 மைனஸ் 1 பை 4 என்பது காஸ் சியின் மதிப்பு. நிறுவ வேண்டிய நிபந்தனையில் இடதுபுற மதிப்பு எடுக்கலாம். எல்ஹெச்எஸ்ல 4 காஸ் பி ப்ளஸ் 3 காஸ் சின்னு இருக்குது. இதனுடைய மதிப்பு 2க்கு சமம்னு காட்டணும். 4 பெருக்கல் காஸ் பியின் மதிப்பானது 11 பை 16 ப்ளஸ் 3 பெருக்கல் காஸ் சியின் மதிப்பு மைனஸ் 1 பை 4.
ஒரு நான்கு நான்கு, நன்னாங்கு 16, 11/4 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 3 பெருக்கல் 1 3/4. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை கழிச்சுக்கலாம். 11 மைனஸ் மூன்றின் மதிப்பானது 8. இப்போ 8/4 ரெண்டை வகுக்கிறோம். ஓர் நான்கு நான்கு, ரெண்டு நான்கு எட்டு, மதிப்பு 2. 2 என்பது ஆர்ஹெச்எஸ் மதிப்பு. எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு கிடச்சிது. தேர்ஃபோர் 4 cos B plus 3 cos C equal to 2 என நிரூபிக்கப்பட்டது. Thank you.